இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று வெள்ளிக்கிழமை திரு இருதய ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான உன்னதமான நாளிலே நம்மையும் நம்முடைய குடும்பத்தாரையும் நம்முடைய எண்ணங்களையும் ஏக்கங்களையும் எதிர்பார்ப்புகளையும் நல்ல சிந்தனைகளையும் ஆண்டவருடைய பாதத்துல ஒப்புக் கொடுப்போம். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆம் பிரியமான சகோதர சகோதரி, இன்றைய நற்செய்தியில் ஆண்டவர் சீடத்துவத்தை பற்றி தெள்ளம் தெளிவாக கூறுகிறார். சீடனாக சீடத்தியாக இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் எப்படிப்பட்ட அர்ப்பணத்தோடு தியாகத்தோடு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சன்மானம் என்ன, பரிசு என்ன என்பதை இன்றைய நாளுடைய நற்செய்தியிலே விளக்குகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, பிரான்சிஸ் ஆஃப் அசிசியை பற்றி நம் அத்தனை பேருக்கும் தெரியும். பிரான்சிஸ் ஆஃப் அசிசி ஒரு பெரிய பணக்காரராக இருந்தாலும் தன்னிடம் இருப்பது அத்தனையும் விற்று ஏழைகளுக்கு கொடுத்துவிட்டு அந்த எளிமையான ஏழ்மையான ஆண்டவருக்காக அற்புதமான வாழ்க்கை வாழ்ந்தவர். இவருடைய வாழ்க்கையை பார்த்து எத்தனையோ இளைஞர்கள் குழுவாக இவரோடு இணைந்து இறைவனுக்காக பெரிய பெரிய பணக்காரர்கள் கூட இவரை பின்பற்றி வாழ்ந்தார்கள் என்றால் அது மிகையாகாது. அப்படிப்பட்ட ஒரு சீடத்தி தான் புனித கிளாரா. இந்த கிளாரா பெரிய பணக்கார குடும்பத்தில் பிறந்தவர், கொள்ளை அழகு மிக்கவர், அருமையான நீல கூந்தல் உடையவர். பிரியமான சகோதரர்களே, அவர் ஒரு முறை பிரான்சிஸ் ஆஃப் அசிசியை பார்த்து, நானும் உன்னுடைய இயக்கத்தில் இந்த துறவற வாழ்வில் இணைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். உடனடியாக பிரான்சிஸ் ஆஃப் அசிசி அவரிடம் கூறியது, நீர் முதலில் ஒரு பணக்கார பெண், இரண்டாவது அவ்வளவு அழகானவர், வசீகரமானவர், இதை நீ இழக்க தயாரா? மூன்றாவது அருமையான அழகான நீண்ட கூந்தலை கொண்டவர், இதை இழக்க தயாரா? பிரியமான சகோதரர்களே, புனித கிளாரா அத்தனையும் இழக்க தயாராக வந்தார். நான் ஒரு பெரிய பணக்கார குடும்பத்தில் பிறந்தவராக இருந்தாலும் இந்த ஏழ்மையான வாழ்வு வாழ நான் முன் வருகிறேன். ஒருவேளை என்னுடைய பணக்கார குடும்பத்திலிருந்து என்னை யார் அழைத்தாலும் நான் செல்ல மாட்டேன்.
என்னுடைய அந்த அழகை நான் குறைத்துக் கொள்கிறேன், என்னுடைய அந்த அருமையான கூந்தல் நான் வெட்டி கொள்கிறேன் என்று அந்த கூந்தலை இழந்தார், அழகை இழந்தார், பணத்தை இழந்தவராய் புனித பிரான்சிஸ் ஆஃப் அசிசியோடு இணைந்து பயணித்தார் என்றால் அது மிகையாகாது. என்ற நாளில ஆண்டவர் சீடர்களை பார்த்து கூறுகிறார், இன்றைய நாளில் எப்படி இருந்தாலும், எப்படிப்பட்ட சுகபோக வாழ்க்கையில, எப்படிப்பட்ட ஒரு அழகான அல்லது அற்புதமான நிலையாக இருந்தாலும், நாமும் இருந்தாலும், அத்தனையும் நம்முடைய இறைவனுக்காக, நம் ஆண்டவர் இயேசுவுக்காக அதை துறக்க முன்வர வேண்டும். பற்றற்ற வாழ்வு வாழ வேண்டும். ஏழைகள் மேல் இரக்கம் கொண்டவர்களாக வாழ வேண்டும். பிரியமான சகோதர சகோதரிகளே, அப்படிப்பட்ட வாழ்வுதான் கிறிஸ்துவுக்கு உகந்த வாழ்வாக அவர் எதிர்பார்க்கின்றார் என்றால் அது மிகையாகாது. நற்செய்தியின் பொருட்டு தன்னுடைய உயிரை இழப்போர் அதை காத்துக் கொள்கிறார். தன் உயிரை காத்துக் கொள்வோர் இழந்து விடுகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாள் நற்செய்தியின் பொருட்டு அல்லது நற்செய்தியாளர்களுக்காக அல்லது இவ்வாறாக துறவிகளாக இருக்கக்கூடிய நபர்களுக்காக என் பங்களிப்பு என்ன, என்னுடைய ஒத்துழைப்பு என்ன என்பதை சிந்திக்க அழைப்பு விடுக்கின்றது என்ற நற்செய்தி. பிரியமான சகோதர சகோதரிகளே, அப்படிப்பட்ட நல்ல கிறிஸ்தவர்களாக அல்லது இந்த நற்செய்தியின் பொருட்டு வாழக்கூடிய நபர்களுக்கு மாபெரும் உறுதுணையாக இருக்கக்கூடிய வாழ்க்கை வாழ இணைந்து ஜெபிப்போமா? பரலோகத்தந்தை இறைவா, தன்னலம் துறந்து தன்னுடைய சிலுவையை தூக்கி என்னை பின்பற்றட்டும், சிலுவையை தூக்கி கொண்டு என்னை பின்பற்றட்டும் என்று சொன்ன தேவனே, நற்செய்தியின் பொருட்டு நாங்கள் எவ்வளவு பெரிய அவமானங்கள், எவ்வளவு பெரிய பிரச்சனை, எவ்வளவு பெரிய துன்பம் துயரம் இருந்தாலும் அத்தனையும் ஏற்றுக்கொண்டு புரிந்து கொண்டு தாங்கிக் கொண்டு கடைசி வரையில நல்ல சீடனாக சீடத்தியாக உமக்கேற்ற வாழ்வு வாழ கிருபை தரும்படி இன்று வெள்ளிக்கிழமை திருதி ஆண்டவரே, எங்கள் குடும்பத்தை, எங்களுடைய பிள்ளைகளை, படிப்பை, தேர்வை, காரியங்களை, முயற்சியை, என்னுடைய வாழ்வை, என்னுடைய சிந்தனைகளை உன் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எல்லாம் உடைய சித்தப்படி அப்பா உமக்கேற்ற அந்த வாழ்வு வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.